அண்மைச் செய்தி. கர்நாடகாவில் ஏழு அரசு அதிகாரிகள் வீடுகளில் நடந்த சோதனையில் இருபத்தி நான்கு புள்ளி நான்கு ஏழு கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். வருமானத்திற்கு அதிகமாக சொத்துக்கள் சேர்த்ததாக எழுந்த புகாரின் அடிப்படையில் லோக் ஆயுக்தா காவல்துறை சோதனையில் ஈடுபட்டது. இந்நிலையில் ஏழு அதிகாரிகளின் வீடுகளில் சோதனை மேற்கொண்டதில் இருபத்தி நான்கு கோடி ரூபாய்க்கு மேல் உள்ள சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். விவரங்களோடு செய்தியாளர் பிரகாஷ் இணைப்பில் இருக்கிறார். பிரகாஷ், வணக்கம். கர்நாடகாவில் ஏழு அதிகாரிகளுடைய வீடுகளில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்ற சோதனையில் இருபத்தி நான்கு புள்ளி நான்கு ஏழு கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சோதனை தொடர்பான முழு விவரங்கள்.
மௌனிகா, கர்நாடகாவில் அரசு அதிகாரிகள் மீது புகார்கள் வரும்போது அவர்களின் வீடு அலுவலகங்களில் லோக் ஆயுக்தா போலீசார் சோதனை நடத்துகின்றனர். நகை, பணம், சொத்து ஆவணங்கள், வாகனங்களை மற்றும் பறிமுதல் செய்வது என்பது நடக்கிறது. ஆனாலும் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்ப்பது மட்டும் அரசு அதிகாரிகள் நிறுத்தவே இல்லை. இந்த நிலையில் பெலகாவியில் தேவராஜ் ஹர்ஸ் பிற்படுத்தப்பட்டோர் மேம்பாட்டு ஆணையத்தின் மாவட்ட தலைவராக பணியாற்றும் சித்தலிங்கப்பா, பாகல்கோட் கிராம பஞ்சாயத்து மற்றும் பஞ்சாயத்து ராஜ் துறையின் முதல் நிலை உதவியாளர் சைலஜா சுபாஷ், பல்லாரி பொதுப்பணித்துறை இன்ஜினியர் அமீன் முக்தார் அகமது, அப்புறம் தாவண கெடரே படக கிராமத்தில் பஞ்சாயத்து மேம்பாட்டு அதிகாரி ராமகிருஷ்ணா, உடுப்பி மெஸ்காம் காப்பாளர் கிரிஷ் ராவ், கதக் நிர்மித் கேந்திரா திட்ட அதிகாரி கங்காதர், அதே போல தார்வாட் பொதுப்பணித்துறை தலைமை இன்ஜினியராக பணியாற்றும் சுரேஷ் ஆகிய ஏழு அதிகாரிகளும் தங்கள் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்து வைப்ப வைத்திருப்பதாக லோக் ஆயுக்தா போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இந்த ஏழு அதிகாரிகளின் வீடுகள், அலுவலகம், உறவினர்கள் வீடுகள் என மொத்தம் முப்பத்தி மூன்று இடங்களில் லோக் ஆயுக்தா போலீசார் சோதனை நடத்தினர். படுக்கை அறை, சமையல் அறை, வாகனங்கள் நிறுத்தும் இடங்களில் என அங்குலம் அங்குலமாக சோதனையானது நடந்தது. இந்த சோதனையின் போது சொத்து வாங்கியதற்கான ஆவணங்கள் கைப்பற்றி ஆய்வு மேற்கொண்டனர். நேற்று இரவு வரை சோதனையானது நடைபெற்றது. இதில் அசையும் அசையா சொத்துக்கள் என இருபத்தி நான்கு புள்ளி நான்கு ஏழு கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை பறிமுதல் செய்து தற்போது விசாரணையானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மௌனிகா.
தகவல்களுக்கு நன்றி பிரகாஷ்.